உங்களுக்கு தெரியும், திசை காட்டி தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்று நாலு மாதங்கள் கடந்திருக்கின்றது. மிக நீண்ட காலமாக வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருந்து அந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டும் தேர்தலை நடத்த முடியாது என்ற ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் கைவிட்ட தேர்தலை இன்று நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எங்களது முதலாவது கன்னி வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு மேற்கொண்டு இந்த தேர்தலை நடத்துவதற்கான தேதியையும் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சிறப்பான ஒரு வழிநடத்தலின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் வழிநடத்தலின் கீழ் இந்த நாட்டை சிறப்பான ஒரு வழி வழிநடத்தி கொண்டு செல்கிறது. செழிப்பான தேசம், அழகான நாடு, அதே நேரம் புன்னகைக்கும் மக்கள் என்ற துணைப்பொருளில் எங்களை கருதுகோளில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் பன்னெண்டு சபைகளுக்கும் எங்களது வேட்புமனு தாக்கல் செய்திருந்தோம். அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்று நாங்கள் தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். களுவாஞ்சிக்குடி பிரதேச சபையினை கூட நாங்கள் சிறந்த வேட்பாளர்களை களத்தில் இறக்கி அவர்களை வெற்றிக்காக நாங்கள் இன்று காத்திருக்கின்றோம். அதற்கான முன்னாயத்த ஏற்பாடுகளை நாங்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். தேர்தல் பரப்புரைகளை நாங்கள் இவ்வளவு காலமும் இந்த உள்ளாட்சி சபைகளை ஆட்சி செய்தவர்கள் இந்த சபைகளில் ஊழல் மோசடிகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதனூடம் நிதி பிரயோகங்களை தவறான முறையில் பயன்படுத்தி நிதிகளை வீணடித்திருந்தார்கள். இதன் ஊடாகத்தான் எங்களது சபைகள், எங்கள் பிரதேசங்கள், எங்கள் கிராமங்கள் சரியான முறையில் வளர்ச்சி அடையாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தது. ஆகவே சபைகளோ அல்லது மாத்திரம் கிடையாது, இந்த நாடும் கூட இன்று அதல பாதாளத்தில் வீழ்த்தப்பட்ட ஒரு நாட்டை தான் இன்றைய தேசிய மக்கள் சக்தி பொறுப்பேற்று ஒரு சிறந்த ஒரு முன் முன்னேற்றகரமான ஒரு நாடாக நாங்கள் மாற்றியிருக்கோம். இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் கைவிடப்பட்ட பல தொழிற்சாலைகளை மீளுருவாக்கம் செய்து அதை ஏற்றுமதிக்கு கூட உகந்ததான தொழிற்சாலைகளாக நாங்கள் மாற்றியிருக்கின்றோம். இன்று சமண்டின் உற்பத்தியை இன்றைக்கு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நிலைமைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதனை போன்று வடக்கு கிழக்கில் பல தொழிற்சாலைகள் கடந்த யுத்த காலத்தில் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தது. அதை எந்த ஒரு அரசாங்கமும் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் நிறைவேற்றிருந்தாலும் கூட ஆட்சி செய்த அரசியல்வாதிகள், அரசாங்கங்கள் அதை எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் மேற்கொள்ளாமல் தான் இருந்திருந்தார்கள். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தலைமையில் இந்த நாட்டை பொறுப்பேற்ற பின்பு படிப்படியாக அந்த தொழிற்சாலைகளை மீளுருவாக்கம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மட்டக்களப்பு வாழைச்சேனை அமைந்திருக்கின்ற காகித ஆலையும் கூட தனது உற்பத்தி திறனை அதிகரித்து செயற்பட ஆரம்பித்திருக்கிறது. இந்த உள்ளூராட்சி சபைகளிலே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பீடத்தை ஏறுமாக இருந்தால் நிச்சயமாக உங்களது பிரதேசங்கள், உங்கள் கிராமங்கள் சிறந்த ஒரு முன்னேற்றகரமான அபிவிருத்தி அடைந்த ஒரு நிலைமைக்கு மாற்றக்கூடியதாக அமைந்திருக்கும். கடந்த காலங்களில் பாதைகளை மாத்திரம் அபிவிருத்தி என்ற போர்வையில் அமைத்துக் கொடுத்தவர்கள் அதன் மூலமாக கொமிஸ்களை பெற்றுக் கொண்டுதான் இருந்திருந்தார். இன்றைக்கு அந்த ஒரு நிலைமையினை கொமிஸ்களை அல்லது லஞ்சங்களை பெற்றுக் கொண்டவர்கள் இன்று சிறைவாசம் அனுபவித்துக் கொள்ளக்கூடிய நிலைமைக்கு இன்று இந்த சட்டம் சரியான முறையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் பேசும் பொருளாக இருந்தது வட்டலந்த வதை முகாம். கடந்த யுஎன்பி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் கிளர்ச்சியில் ஈடுபட்ட எமது கட்சியின் தோழர்கள், இளைஞர் யுவதிகள் வதை முகாம்களுக்கு கடத்தி செல்லப்பட்டு அந்த வதை முகாம்களிலே அவர்களை சித்திரவதை செய்து அதன் அவர்களை உயிர்களை எடுத்திருந்த சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டதாக பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் மூலமாக இன்று வெளி உலகத்துக்கு கிடை வெளி உலகத்துக்கு வந்திருக்கிறது. கடந்த எதிர்வரும் பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே பட்டலந்தை தொடர்பான ஒரு விவாதம் இடம்பெற இருக்கின்றது. அதன் ஊடாக இன்னும் பல விடயங்கள் வெளிக்கொண்டப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த சித்திரவதை முகாம்களை முதன் முதலாக இலங்கை வரலாற்றிலே முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சித்திரவதை முகாமாக தான் இந்த முகாம் இருந்தது. இதில் பிரதான சூத்திரதாரியாக ரணில் விக்ரமசிங்கே தான் இருந்திருந்தார், கடந்த கால ஜனாதிபதி அவர்கள். இவர் மூலமாகத்தான் அந்த பல இளைஞர் யுவதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கான நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதன் சூத்திரதாரிகள் நீதிக்கு முன் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதைதான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயங்கள் ஒவ்வொன்றும் இந்த நாட்டை சரியான முறையில் வழிநடத்தி அபிவிருத்தி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும். மக்களின் வாழ்வு வாழ்வியலை துன்பகர நிலையிலிருந்து சரியான ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களது தேசிய மக்கள் சக்தியின் எதிர்பார்ப்பு. அந்த அடிப்படையில் நாங்கள் இன்று விலைகளை குறைத்திருக்கின்றோம். உங்கள் பொருளாதார நெருக்கடி சூழ்நிலையை நாங்கள் மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இன்று கூட மிக முன்னூறு ரூபாய்க்கு உட்பட்ட பெட்ரோலின் விலை இன்று குறைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட மூன்று வருட காலங்களுக்கு.
ஆகவே இவ்வளவு மாற்றங்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மிக குறுகிய காலத்தில், அதாவது நான்கு மாத காலத்துக்குள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்குமாக இருந்தால், இன்னும் வரும் இனி வரும் ஆறு நாலு நாலு வருடங்கள் ஆறு மாத காலங்கள் இருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டை மீண்டும் ஒரு நல்ல பாதைக்கு மீட்டெடுத்து தரும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட எங்களுக்கு அமோக ஆதரவை வழங்கியிருந்தார்கள் எங்களது ஜனாதிபதிக்கு. அதனை போன்று பாராளுமன்ற தேர்தலிலும் கூட மக்கள் நூற்றி பதிமூன்று என்ற இலக்கையும் தாண்டி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்து பாராளுமன்றத்தை ஒரு சிறந்த ஒரு பாராளுமன்றமாக, புத்திஜீவிகள் கொண்ட ஒரு பாராளுமன்றமாக மாற்றி விட்டிருக்கிறார். அதனை போன்று அதே நம்பிக்கையோட மக்கள் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் மீது அவர்கள் இன்னும் நம்பிக்கை இருக்கின்றது. எதிர்கட்சியில் இருக்கின்றவர்கள் எங்களை எவ்வாறாக அவர்கள் பழி சுமத்தி கொண்டிருந்தாலும், போலி பேச்சுகளை கூறியிருந்தாலும், அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் எங்கள் பயணத்தை சரியான பாதையில் நாங்கள் முன்னேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூட மட்டக்களப்பு தொகுதியில் அனைத்து பிரதேசங்களிலும் உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றி பெறும் எதிர்பார்ப்போடு நாங்கள் காத்திருக்கின்றோம். இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரதேச சபையையும் நாங்கள் கைப்பற்றி எங்கள் வெற்றியை நாங்கள் உறுதிப்படுத்த தயாராக இருக்கின்றோம். ஆகவே உங்களிடம் கேட்டுக்கொள்வது, கைவிடப்பட்ட பல திட்டங்களை நாங்கள் இன்றைக்கு முன்னெடுத்துக் கொண்டோம். கடந்த காலங்களில் கூட படகு சேவையினை நாங்கள் சரியான முறையில் ஆபத்தான முறையில் பயணித்துக் கொண்டிருந்த படகு சேவையை புதிதாக வடிவமைத்து அதை இன்று சேவையில் ஈடுபடுத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அதனை போன்று கழுதாவளை பழுகாம் இந்த பிரதேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் பயணத்தில் ஈடுபட்டிருந்த படகு சேவை அதற்கு பின்னர் படகு பாதையை நிறுத்தப்பட்டிருந்தது. அதை எதிர்வரும் காலங்களில் நாங்கள் மீண்டும் ஆரம்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதன் அதன் மூலமாக கூட களுதாவளை பிரதேச மக்கள் நன்மை அடையக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் ஊழல் மோசடியற்ற ஒரு நாட்டை உருவாக்கிக் கொள்ள முடியும். அதன் மூலமாக செழிப்பான ஒரு நாட்டை நாங்கள் எங்கள் எங்களால் வெற்றி கொள்ள முடியும். மீண்டும் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் செல்ல முடியும். ஆகவே நாங்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் போலி பிரச்சாரத்துக்கு நம்பி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க தவறியிருந்த இதே தேசிய மக்கள் சக்தி மீண்டும் இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் வந்திருக்கின்றோம். உங்கள் மீது உங்கள் நம்பிக்கையை வைத்து இந்த திசை காட்டியை வெற்றி பெறுவதற்காக வாக்களியுங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே நேரம் எங்களது அனைத்து சபைகளை வெற்றி கொள்ள உங்களோட எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றோம். சிறந்த ஆளுமை மிக்க இளம் யுவதிகள், இளைஞர்கள், அதே நேரம் அஹ், மு- முதுமையானவர்கள், அனுபவம் உள்ளவர்கள் கூட உங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள். அவர்கள் அனைவரும் வட்டாரங்களில் வெற்றி பெற்று இந்த சபையை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று எதிர்பார்க்கிறேன். எனது உரையை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி.